டேய் சொல்றா.
ஒண்ணுல மச்சான், அந்த கடைக்காரர் ஃபோன் பண்ணியிருந்தாரு.
எந்த கடைக்கார்?
அதான் மச்சான், பொன்னிக்காக நாமளே செட் பண்ணி ஒரு கேம் நடத்தி பிரைஸ் தரதா ஃபேக்கா ஒரு செட் போட்டோமே.
மச்சான், நான் உனக்கு அப்புறம் கூப்பிடுறேன்.
டேய் மச்சான், டேய் மச்சான், லைன்ல இருக்கியா இல்லையா?
சொல்றா.
டேய் நான் பேசுறது கேக்குதா இல்லையா? ஆ டேய் கேக்குதா? நான் யார சொல்றேன்னு புரியுதுல உனக்கு?
நல்லா கேக்குதுடா, தெளிவா புரியுது, பேசி தொலை.
மச்சான், அவர் திரும்பவும் இந்த மாதிரி யாருக்காவது சர்ப்ரைஸா பரிசு கொடுக்கணுமான்னு கேட்டாரு. இருந்துச்சுன்னா சொல்லுங்க, கொஞ்சம் கம்மியா கூட பார்த்து பண்ணிக்கலாம்னு சொன்னாரு. அதான் விஷயத்தை உங்ககிட்ட சொல்லாமேன்னு ஃபோன் பண்ணேன். மச்சான், பொன்னிக்கு அந்த இண்டக்ஷன் ஸ்டவ் கிடைச்சதுல ஹாப்பி தானே?
ரொம்ப ஹாப்பிடா ஹரீஷ்.
இந்த விஷயம் வீட்ல யாருக்கும் தெரியாது.
ச்சே, யாருக்குமே தெரியாது.
உண்மையிலே பொன்னி ரொம்ப பாவம்டா. அவங்க சமைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு நீ என்கிட்ட எவ்வளவு ஃபீல் பண்ணி சொன்ன. இண்டக்ஷன் ஸ்டவ் அவங்க கைக்கு கிடைச்சதும் அதுக்கு அவங்க எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பாங்கன்னு என்னால இப்ப புரிஞ்சுக்க முடியுதுடா.
ஆமா ஆமாண்டா.
மச்சான், இந்த மாதிரி எந்த உதவியா இருந்தாலும் என்கிட்ட கேளுடா, நான் உடனே செய்யறேன்.
நீ செஞ்ச வரைக்கும் போதும்டா ஹரீஷ்.